சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் வந்த மூன்று முக்கிய மாற்றங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ளுங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் பணியாற்றும் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் நலனுக்காக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம், அதாவது EPFO employee provident fund organisation பல சிறப்பு அம்சங்களை வழங்கி வருகிறது. அரசு துறை ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, ஓய்வூதியம் உள்ளிட்ட அம்சங்கள் உள்ள நிலையில் தனியார் துறை ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் பல்வேறு திட்டங்களை வழங்குகிறது. அந்த வகையில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் ஊழியர்களின் பெயர்களில் கணக்கு தொடங்கி அதில் அவர்களின் மாத ஊதியத்தில் இருந்து குறிப்பிட்ட தொகையை பிடித்தம் செய்து வரவு வைக்கிறது. இவ்வாறு வரவு வைக்கப்படும் பணத்தை ஊழியர்கள் எப்போது வேண்டுமானாலும் தங்களது தேவைகளுக்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது. EPFO இவ்வளவு சிறந்த பலன்களை வழங்கும் நிலையில் தற்போது மூன்று முக்கிய மாற்றங்களை செய்துள்ளது. அவை என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். EPFOவில் வந்த மூன்று முக்கிய மாற்றங்கள். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் தனது விதிகளில் சில முக்கிய மாற்றங்களை மேற்கொண்டுள்ளது. சுய விவரம் புதுப்பிப்பு எளிதாக்கல், அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் சுய விவர புதுப்பித்தலை மேலும் எளிதாக்கியுள்ளது. அதாவது UAN எண் ஆதாருடன் இணைக்கப்பட்டு இருந்தால் பெயர், பிறந்த தேதி, பாலினம், தேசியம், பெற்றோரின் பெயர் உள்ளிட்ட விவரங்களை எந்தவித ஆவணங்களும் இன்றி மிக சுலபமாக புதுப்பித்துக் கொள்ளலாம். மேலும் EPF transfer, முன்பு ஒரு நிறுவனத்தில் இருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு வேலை மாறும்போது PF கணக்கை மாற்றுவது மிக நீண்ட செயல்முறையாக இருந்தது. தற்போது இந்த நடைமுறை மிகவும் எளிதாக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனவரி 15, 2025 முதல் இந்த செயல்முறை மிகவும் எளிதாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் UAN கூட்டு அறிவிப்பு, அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதியில் கூட்டு அறிவிப்பு செயல்முறை டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் அதாவது உங்களது UAN எண் ஆதாருடன் இணைக்கப்பட்டு இருந்தால் அல்லது ஆதார் ஏற்கனவே சரிபார்க்கப்பட்டு இருந்தால் நீங்கள் கூட்டு அறிவிப்பை மிக சுலபமாக ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். இந்த புதிய விதி ஜனவரி 16, 2025 முதல் அமலுக்கு வந்துள்ளது. மேற்குறிப்பிட்ட இந்த மூன்று முக்கிய மாற்றங்களை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் மேற்கொண்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.